ஏப்ரல் மாதம் 6ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 90:14. பரிசுத்தரே, உம்மை போற்றுகின்றமே, புகழுகின்றமே, ஆராதிக்கின்றோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே உம்முடைய உயிர் மூச்சை கொடுத்து எங்களை மீட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தந்தையே, நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற எல்லா நன்மைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. இந்த புதிய நாளை தகப்பனை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற அற்புதத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயலுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளில் தகப்பனே நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே உம்முடைய பிள்ளைகளாக மாறும்படியாக நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, அந்த தவ காலங்களிலே இயேசுவே நாங்கள் எங்களையே முழுமையாக உருக்கி ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே தேவனை தேடுவதற்கான எங்களுக்கு அந்த வாஞ்சையை தாரும் தகப்பனே. எங்கள் இருதயங்களிலே இருக்கின்ற தேவையற்ற எல்லா காரியங்களையும் ஆண்டவரை தூக்கி எறிந்துவிட்டு உண்மையான தேவனுக்கு ஆண்டவர் நாங்கள் இடம் கொடுக்கும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. உம்மையே நாங்கள் முன்னிலைப்படுத்தும்படியாக இயேசுவே எங்களுக்கு அந்த வாஞ்சையையும் அந்த ஆண்டவரே அந்த அருளையும் ஆற்றலையும் தாரும் தகப்பனே. அன்பு தகப்பனே, உமக்கு மீறியது இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை அப்பா. அதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணரும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. பொன்னும் பொருளும் பதவியும் பட்டம் ஆண்டவரே வரும் போகும் தகப்பனே, ஆனால் நீர் ஒருவரே இயேசுவே நிரந்தரம் அப்பா. அந்த நிரந்தரத்தை நாங்கள் ஆண்டவரை கைவிடாதபடிக்கு இயேசுவே உம்மை நாங்கள் சிக்கன பிடித்துக் கொள்வதற்கு எங்களுக்கு ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கின்ற வாய்ப்பிற்கு அனைத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும்படியாக நீர் எங்களை அழைக்கிறே தகப்பனே. அதை நாங்கள் உணரும்படியாக செய்தரலும் அன்பு ஆண்டவரே. இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் சமர்ப்பிக்கின்றோம் ஆண்டவரே. எங்களால் தகப்பனே சில நேரங்களிலே ஆண்டவரே தேவனை வந்து பார்க்க முடியவில்லையே என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த முதியவர்களுக்கு நிறைய ஆறுதலை கொடுத்தருளும் தகப்பனே. நீர் அவர்களோடு பேசும் அப்பா. நீரே அவர்களுக்கு துணையாக இருந்தருளும். அன்பு ஆண்டவரே, தான் தோண்டித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆண்டவரே உம் பாதம் ஆண்டவரே நீரே ஆண்டவரே கொண்டு சேர்த்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, இந்த உலகத்தில் தகப்பனே பல விதங்களில் இயேசுவே ஆண்டவரே சீரழிந்து போகின்ற அந்த பிள்ளைகளை இயேசுவே ஆண்டவரே அவர்களுக்கு அறிவு கண்களை திறந்து தகப்பனே தேவன் ஒருவன் இருக்கின்றார், அவர் பார்க்கின்றார் என்பதை அவர்கள் மறந்து விடாமல் ஆண்டவரே நீர் அவர்களுக்கு அப்பா நினைவூட்டும் தகப்பனே. இந்த உலகத்தில் எல்லாம் மறைந்து விடும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் எங்களை அரவணைக்கின்ற தேவன் நீர் ஒருவர் மட்டுமே இயேசுவே.
அப்பா, எந்த சொந்தம் பந்தம் ஆண்டவரே யாராக இருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே எங்களை புறம்பே ஒதுக்கி வைத்து பார்ப்பார்கள். ஆனால் நான் ஆண்டவரே நீர் எங்களை ஒருபோதும் தகப்பனை ஒதுக்குவதில்லை. ஆண்டவரே, நாங்கள் எப்பேற்பட்ட ஆண்டவரே ஒரு நிலையில் இருந்தாலும் நீர் எங்களை அரவணைத்துக் கொள்கின்றவர் நீர் ஒருவர் மட்டுமே. அதை ஆண்டவரே ஒவ்வொருவரும் உணர்ந்து தகப்பனே கடவுளுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அன்பு தகப்பனே ஆண்டவரே, தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற தகப்பனே, அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர் கடின உழைப்போடு அவர்கள் உழைக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே சிறையில் ஆண்டவரே வேதனைப்படுகின்ற ஒவ்வொரு ஆண்டவரே நோய் சிறையில் இருக்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, கடன் தொல்லைகளாலும் பிரச்சனைகளாலும் ஒவ்வொரு நாளும் இயேசுவே வீடுகளிலே சமாதானமின்மை இல்லாமல் ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு உண்மையான சமாதானத்தை கொடுத்து இந்த குடும்பம் மீண்டும் தகப்பனை மகிழ்ச்சி நிரம்பும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அந்த தம்பதியர்களுக்கு நீரே தகப்பனே நல்ல ஒரு குழந்தை வரத்தை கொடுத்து என்றும் அந்த குடும்பத்திற்கும் ஒரே உண்மையான மகிழ்ச்சியும் சமாதானமும் விளங்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, நீர் எங்களை படைத்தீர், நீர் எங்களை உருவாக்கினீர், நீர் எங்களுக்காக எல்லாம் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.